சென்னையில் இருந்து புதுச்சேரி சென்ற எடப்பாடியாருக்கு மதுராந்தகம் அதிமுக சார்பில் உற்சாக வரவேற்பு. தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் அஇஅதிமுகவின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சென்னையிலிருந்து சாலை மார்க்கமாக புதுச்சேரி சென்றார். அப்போது அவருக்கு செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மதுராந்தகம் நுழைவாயில் பகுதியில் உள்ள அதிமுக கொடிக்கம்பம் அருகே உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் தலைமையில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மதுராந்தகம் ஒன்றிய பெருங்குழு தலைவர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் நகர செயலாளர் பூக்கடை சரவணன், மதுராந்தகம் அம்மா பேரவை நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் MP Srinivasan, Madurantakam தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முதுகரை கார்த்திகேயன், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வையாவூர் விஜி குமரன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் செல்ல பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு எடப்பாடியாருக்கு பூங்கொத்து கொடுத்து புத்தகங்கள் வழங்கினர். 500க்கும் மேற்பட்ட அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு எடப்பாடி அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஐயா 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 வாங்க வாங்க பிரஸ் ஐயா வாணா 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 மூவ் பண்ண, அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க.
நீ என்ன இருக்காத, என்ன கூட நீ தள்ளா விழுந்துருவேன்.
அப்படியே உங்க லெஃப்ட் சைடுல போங்க.
என்ன வரீங்க?
ரைட்ல வராங்க. கொஞ்சம் வேகமா வேகமா.
மக்கள் முதல்வர் எடப்பாடியார்.
மூணு மூணு.